இந்த வாரம் சமூக வலைதளங்களில் ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு விஷயம் என்னென்னா, பாமகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சது. பாமக வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன் வச்சு போன தடவை சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டாங்க. ஆனால் அவங்க இந்த தடவை கூட்டணிக்கு மறுபடியும் அதிமுக கூட போனது வந்து நிறைய இளைஞர்களால் கேலி செய்யப்பட்டுச்சு, தொடர்ந்து கேலி செய்யப்பட்டுட்டு வருது. திமுக அதிமுக கட்சிகளுக்கு மாற்றாக நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பாமக மறுபடியும் அதிமுக கூட கூட்டணி வச்சது நிறைய பேரை வந்து அரசியலை வெறுக்க வச்சிருக்கு, விரக்தி உள்ளாகிருக்கு. நிறைய இளைஞர்கள் வந்து எந்த அளவு அன்புமணி மேலே நம்பிக்கை வச்சுருந்தாங்களோ அந்தளவு வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
50 ஆண்டு காலம் சினிமா துறையை சார்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தார்கள். யோசிச்சு பாருங்க, 50 ஆண்டு காலம், அரை நூற்றாண்டு. ஏன் வேற துறைக்கு தகுதி கிடையாதா?
அதாவது தமிழ்நாட்டில் ரெண்டு அரசியல் தலைவர்கள் மேலே தான் இளைஞர்கள் அதிகமாக நம்பிக்கை வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒன்று சீமான் அவர்கள், இன்னொன்று நம்ம அன்புமணி அவர்கள். ரெண்டு பேரும் வந்து சீமானா அன்புமணியா, சீமானா அன்புமணியா அப்படி தான் வந்து இது இளைஞர்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்புமணி இப்படி பண்ணது வந்து நிறைய பேருக்கு கோபத்தை கொண்டு வந்துச்சு, ஒரு விரக்தியையும் கொண்டு வந்துச்சுன்னு சொல்லலாம். மாற்றம் மாற்றம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க இந்த மாதிரி கட்சிகள் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கும்போது திரும்பியும் அவங்க பழைய இந்த ஊழல் கட்சிகள் கூடயே போய் சேர்றது வந்து மிகப்பெரிய ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம். அன்புமணி, சீமான் இந்த ரெண்டு பேரோட கொள்கையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அன்புமணி என்னென்னாலும் சொல்லியிருக்காரோ அதே சீமானும் சொல்லியிருப்பார். என்ன சீமான் வந்து தமிழ் உணர்வு அதிகம் உள்ளவர், ஆனால் அன்புமணி அந்த உணர்வு வந்து கம்மியாக உள்ளவர். அவ்வளோதான் வித்தியாசமாக வந்து தெரியும். மற்றபடி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். பாமகவுக்கு இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல செல்வாக்கு உருவாகிட்டு வந்துச்சு. போன தடவை அவங்க தனித்து நின்னதுனால நிறைய இளைஞர்கள் ஒரு எதிர்பார்ப்போட ஒரு நம்பிக்கையோட பாமகவுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. முக்கியமாக நான் கூட போன சட்டமன்ற தேர்தலில் வந்து பாமகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் கடைசி நேரத்தில் தான் நான் நாம் தமிழருக்கு வந்து திரும்ப ஓட்டு போட்டேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, என்னடா இவங்க இந்தளவு மாற்றம் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு பேசிட்டு திரும்ப மறுபடியும் இந்த கட்சிக்கு கூட போய் சேர்ந்துருக்காங்களா அப்படின்னு வந்து ரொம்ப கவலையாக தான் இருந்துச்சு. எல்லா கட்சிகளுமே சுயநல கட்சிகள் தானா? யாருமே எந்த கட்சிகளுமே உண்மையாக மக்களுக்காக நிற்கலையா, உறுதியாக நிற்கலையா? இந்த அரசியல் கட்சியில் வந்து மக்கள் யாருமே மக்கள் எந்த கட்சியுமே நம்ப முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இது உருவாக்கியிருக்கு.
அன்புமணி இந்த முடிவை எடுத்ததுனால நிறைய இளைஞர்கள் பாமகவை விட்டுட்டு நாம் தமிழருக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வாரத்திலேயே வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர், 40,000 50,000 இளைஞர்களுக்கு மேலே வந்து நாம் தமிழருக்கு வந்திருக்காங்க. பாமகவிலேருந்து நாம் தமிழருக்கு வந்திருக்காங்க. நாம் தமிழர் தன்னோட நிலைப்பாட்டில் வந்து உறுதியாக இருக்கணும். தனித்தே நிற்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம். அதாவது நிறைய பேர் கூட்டணி இல்லையே கூட்டணி இல்லையே எப்படி வலிமை பெறும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கூட்டணி இருந்தால் தான் வலிமையை இழக்கும். ஒரு கட்சி வந்து தனியாக நிற்கும் போது தான் அதோட பலனும் தெரியும், அதோட வலிமையும் அதிகரிச்சுட்டு போகும். விஜயகாந்தோட அரசியல் வருகையை நாம் வந்து இந்த இடத்துல யோசிச்சு பார்க்கணும். விஜயகாந்த் வந்து தனியாக வந்து எலெக்ஷனில் நிற்கும்போது அவருக்கு 8% ஓட்டு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் அடுத்த எலெக்ஷனில் வந்து தனியாக, அதுலேயும் தனியாக நின்னார். அவர் தனியாக நிற்கும்போது அவருக்கு 10% ஓட்டு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் கூட்டணி போனோடனே அவர் தேமுதிக மேலே இருந்த நம்பிக்கையே நிறைய பேருக்கு போயிடுச்சு. அவங்க என்னைக்கு அதிமுக கூட கூட்டணி போனாங்களோ அன்னிலேருந்து அவங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்து இப்போ வெறும் 2% நின்றுக்கிட்டு இருக்காங்க. 2% வாக்கு வங்கி வச்சுட்டு எங்களுக்கு 7 சீட்டு வேணும், 8 சீட்டு வேணும்னு மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு எச்சத்தனமான ஒரு அரசியல்னு சொல்லலாம். எல்லா கட்சிகளும் தனித்து தான் இருக்கணும். ஏன்னா எல்லா கட்சிகளுக்கும் ஒவ்வொரு தனித்தனி கொள்கைகள் இருக்குது. அப்படி தனித்தனி கொள்கைகள் இருக்கிறதுனால ஏன் தனித்தனி கட்சினே இருக்குது. தனித்தனி கட்சினே இல்லாமல் கூட்டணி போகிறாங்கன்னா ஏன் தனி கட்சியாக இருக்காங்க? கட்சி கலைச்சிட்டு அதே கட்சியில் இணைய வேண்டியதானே. இந்த மாதிரி கூட்டணிகளை எல்லாம் மக்கள் என்ன பார்க்குறாங்க? மக்களை முட்டாளாக்குறதுக்கு பண்ணக்கூடிய ஒரு சூழ்ச்சி தான் இந்த மாதிரி கூட்டணிகள். கூட்டணி கணக்குன்னு சொல்கிறாங்க, வாக்கு வங்கி அரசியல்னு சொல்கிறாங்க, அந்த கணக்கு இந்த கணக்கு, இது பலம் வாய்ந்த அணி, இது வெற்றி கூட்டணி, இது தோல்வி கூட்டணி. யார் யாரெல்லாம் அந்த அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிறவங்களையே எடுத்து பார்த்தா ஒவ்வொரு தலைவர்களும் அடுத்த கட்சியை பற்றி பயங்கரமாக விமர்சிச்சிருப்பாங்க. ஆனால் அரசியல் நேரத்தில் ஒற்றுமையாக இருப்பாங்க, அரசியல் நேரத்தில் மட்டும் விமர்சிக்க மாட்டாங்க. இப்படி மக்களை முட்டலாக்குவாங்க மக்கள். ஆனால் இதை எல்லாத்தையுமே வந்து ரொம்ப தீவிரமாக கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு எல்லாம் சேர்த்து அவங்க வந்து தேர்தலில் பதிலளிப்பாங்க. இப்படிப்பட்ட கட்சிகளை வந்து மக்கள் சுத்தமாக புறக்கணிச்சிட்டு புது கட்சிகளை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. மக்கள் வந்து மாறணும். அதாவது இந்த கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு தான் மக்கள் வந்து ஓட்டு போடுறவங்களா இருக்காங்க. அதிமுக ஆட்சி எப்படியாவது போகணும் அப்படின்னா அதிமுக ஆட்சி போகணும்னா திமுக ஆட்சி வந்தால் அதிமுக ஆட்சி போயிடும் அப்படின்னு வந்து மக்கள் வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் அப்படி யோசிக்கிறது தப்பு. எந்த கட்சி வேண்டான்னு நினைக்கிறீங்களோ அதை விடுங்க. எந்த கட்சி வேணும்னு நீங்கள் யோசிங்க. எந்த கட்சி உங்களுக்காக கட்சியாக இருக்குது, எந்த கட்சி உங்களுக்கான திட்டங்களை வச்சு, எந்த கட்சி மக்களுக்கான அரசியலை முன் வச்சு செயல்படுறாங்க அப்படின்னு வந்து மக்கள் யோசிக்கணும். தங்களுக்கான உண்மையிலேயே ஒரு சேவை மனப்பான்மையோட இயங்கக்கூடிய கட்சி எதுன்னு வந்து அவங்க தேடி பார்க்கணும். தேடி பார்த்து அந்த கட்சிக்கு வாக்களிக்கணும். இந்த கட்சி வேண்டாம்னு சொல்லி மற்ற கட்சிகளுக்கு வாக்களிக்காமல் இந்த கட்சி வேணும், நான் இந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லி வாக்களிக்கணும். அப்படி ஒரு மக்களுக்கான திட்டங்களை முன்வைக்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் நான் நாம் தமிழருக்கு வாக்களிக்கிறதுக்கு வந்து முடிவு பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.
புதிதாக நீங்கள் என்ன செய்ய போகிறார்கள்? திமுக வென்று, அதிமுக வென்று, காங்கிரஸ் ஆட்சி அமைச்சு, பாரதிய ஜனதா ஆட்சி அமைச்சு என்ன நடந்து விட போகிறது? என்ன நடந்தது? என்ன நடந்தது? எப்படி எந்த மூஞ்சி வச்சுட்டு எங்கிட்ட ஓட்டு கட்டு வர்றீங்க? கூட்டணி வச்சாப்புல உங்களை வெள்ள விட்டுருவோமா? வெள்ள விட்டுருவோமா? இதுல வேற நாங்க பெரிய கட்சி, பெரிய கட்சி, ஒரே கட்சி தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாங்க போட்டி போடுறோம், தனிச்சு போட்டி போடுறோம். எல்லாரும் சொல்றோம், என்ன நீங்க தனிச்சு எப்படி போடுறீங்க? தனிச்சு தான் நான் போடணும். நான் கேட்டேன், யாரோட நான் கூட்டணி வைக்கலாம் ஒரு கட்சியை சொல்லுங்கன்னா, யார்ட்டையும் கட்சி இல்லை. எந்த கட்சியோட போடுறோம்? நாங்க சொன்ன தத்துவத்தில் உறுதியாக நிக்கிறோமா அதான் பார்க்கணும். இந்திய கட்சிகள், திராவிட கட்சிகள், இதில் எந்த கட்சியோடும் எந்த காலத்திலையும் கூட்டணி வைக்க மாட்டோம். நீ எங்க சுத்து ராஜா, அதிமுக போடு, திமுக போடு, பிஜேபிக்கு போடு, காங்கிரஸுக்கு போடு, எங்க சுத்திட்டு ராஜா உன் முளை கட்சி இங்கதான் ராஜா அடிக்கப்பட்டிருக்கு, இங்கதான் நீ வந்தாகணும். நீ ஒன்னும் செய்ய முடியாது. எங்களை விட்டால் உனக்கு நாதி கிடையாது, நாதி கிடையாது, நாதி கிடையாது, நாதி கிடையாது. தவிக்கும் என் மூஞ்சி தான் வரும். மயங்கி கிடக்கும் போது என் மூஞ்சி தான் வரும். நான் கத்துனதான் வரும். பசிச்சு சாவே பாரு, அப்ப இந்த மூஞ்சி தான் வரும், மங்களா வரும். என் அன்பிற்குரிய சொந்தங்கள், எளிய மக்கள் உங்களின் பிள்ளைகள் நாங்கள். மாபெரும் புரட்சிகர அரசியலை, தமிழர் நிலம் இதுவரை கண்டிராத ஒரு மாபெரும் மாற்று அரசியல் புரட்சியை எளிய மக்களின் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து அறியணும். எங்களை நுட்பமாக கவனியுங்கள், எங்கள் உடன் சேர்ந்து பயணியுங்கள், அல்லது தள்ளி நின்று எங்களை கவனியுங்கள். எவ்வளவு உள்ள தூய்மையோடு இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து நிற்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் என்பது உங்களுக்கு புரிய வரும். உள்ள தூய்மையோடு உண்மையும் நேர்மையுமான ஒரு மாற்று அரசியலை இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக கட்டி எழுப்புறோம். எங்களால் முடியும் என்றில்லை, நம்மால் முடியும் என்றுதான். நாம் எல்லோரும் இணைந்து இந்த வேலையை செய்து முடிக்க முடியும் என்கிற நம்பிக்கையில் தான். எனவே அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள், என் அருமை தம்பி தங்கைகள், நீங்கள் இதை புரிந்து கொள்ளணும். எதிர்கால தலைமுறையினர் உங்களை நம்பிதான் இந்த வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு இவ்வளவு அடக்குமுறை ஒடுக்குமுறையை மீறி மீறி நாங்கள் திரும்ப திரும்ப உங்களை தேடி ஓடி வருவதற்கு காரணம் என்ன? எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டுவிட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கைதான்.